வணக்கம். இப்போ நம்ம செய்ய போகிறது இனிப்பு பூந்திங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம் வாங்க. கடல மாவு 1/2 கிலோ எடுத்திருக்கோம். 1/2 கிலோ சர்க்கரையும் அதுக்கு எடுத்திருக்கோம். ஏலக்காய் பொடி, முந்திரி, திராட்சை, அவ்வளோதாங்க. இதை வச்சு இனிப்பு பூந்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. மாவு இந்த மாதிரி தண்ணி மாதிரி தோசை பதத்துக்கு கரைச்சிக்கணுங்க. கரைச்சி இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு எடுத்துக்கணும். கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு செகண்டு 2 செகண்டு விட்டு உடனே அரிசி எடுத்துடணுங்க.
முதல்ல வேகக்கூடாது, காரா பூந்தி ஆயிடும்னு சொல்லு.
ரொம்ப நேரம் விடக்கூடாது.
ரொம்ப நேரம்
கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா காரா பூந்தி ஆயிரும். பாருங்க, மாவு கரைக்கிறதுல தான் இருக்குது. நல்லா உருண்டை உருண்டையாக எப்படி வந்துருக்கு பாருங்க. பாருங்க, சர்க்கரை பாகு வச்சுருக்கோம். இப்போ பூந்தி பொரித்து எடுத்து வச்சுருக்குது. இந்த பதத்துக்கு வச்சுக்கணுங்க பாகு. இந்த பதம் வந்ததுக்கப்புறம் ஏலக்காய் பொடி தூவி விட்டு நல்லா கிண்டி விட்டு போதுங்க. இப்போ பதம் ரெடி ஆயிடுச்சு பாகு.
ம் அதில் ஊற்றணும்.
இதை எடுத்து பூந்தி
அதில் ஊற்றி காட்டு. தேங்காய் தூள் போட்டுட்டியா?
இப்படி ஊற்றி கிளறிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி
கோம்புல கிண்டு, கரண்டி விட்டு கிண்டுக்கூடாது. சரி சரி.
முந்திரி திராட்சையெல்லாம் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், பூந்தி ரெடி.